السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் ரொம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயுடைய உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகைகளின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கியார்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் முழுமையான முறையில் நம்மை காத்தருவானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உங்கள் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மனிதர்களை படைத்து ஒரு குறிப்பிட்ட காலத்தை அல்லாஹ் தீர்மானித்து அந்த குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிந்த வரைக்கும் இறைவனை மறந்து விடாமல் எந்த நோக்கத்திற்கு நம்மை படைத்தானோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய நல்ல மூமின்களாக வாழ வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தது மட்டுமல்ல, சமூகத்திற்கு வழிகாட்டியாக வாழ்ந்து சென்றார்கள் என்பது நாம் எல்லாம் தெரிந்த உண்மையான செய்தி. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், அஅமார் உம்மத்தி மா பைன சித்தீன இலா சபஈன். என் உம்மத்துடைய என் சமூகத்துடைய வயது அறுபதிலிருந்து எழுபது வரை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அல்லாஹ் யாருக்கு இதில் விதிவிலக்கு வைக்கிறானோ இதை விட தாண்டவம் செய்யலாம் அல்லது இதை விட குறைவும் செய்யலாம் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். இன்னைக்கு பார்க்கிறோம், அறுபது வயசிலிருந்து எழுபது வயசு வரைக்கும் தாண்டுவது என்பது மிகவும் ரேராக, மிகவும் கடினமானதாக கடினமானதாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த உம்மத்துக்கு அறுபதுலேருந்து எழுபது வரைக்கும் தான் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படின்னா அப்புறம் நம்முடைய ஐம்பது வயதில் நாம் முடிந்த வரைக்கும் மறுமைக்காக என்ன சேகரிக்க வேண்டுமோ அதை படாத பாடுபட்டு எந்த அளவுக்கு நாம் அதிகமாக சேகரிக்க முடியுமோ அதை சேகரிக்க வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மூமின்களே, இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், மன் அத்தா அலைஹி அர்பவுன சனத்தன் ஃபலம் யக்லிப் கைருஹு ஷர்ரஹு ஃபல்யதஹஸ்ஸத் இலல் இலன் நார். யாருக்கு நாற்பது வயது அடைந்து அந்த நாற்பது வயதில் குற்றங்களை விட நன்மை அதிகரிக்கவில்லையோ அவர்கள் நரகத்திற்கு தயாராகிக் கொள்ளட்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்புறம் வாழ்க்கையை மூணாம் பங்கு போட்டோம் அப்படின்னா அறுபது வயசை கடந்து வச்சு இருபது நாற்பது அறுபது, இப்போ மூணுல ரெண்டு நாற்பது வயசாச்சுன்னா மூணுல ரெண்டு கடந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நாற்பது வயசு மூணு ரெண்டு கடந்த பிறகு நம்முடைய வணக்க வழிபாடுகள் அதிகமில்லை என்று சொன்னால், குற்றங்கள் குறையவில்லை என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க என்ன செய்யுங்க, நரகத்துக்கு தயாராகிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதிலிருந்து நம்மால் என்ன விளக்க முடிகிறது என்று சொன்னால், நாற்பது வயசு ஆச்சு அப்படின்னாவே நமது துனியாவுல என்ன நோக்கத்திற்கு பிறந்தோமோ அந்த நோக்கத்தை சரியான முறையில் நாம் நிறைவேற்றிவிட்டு நிறைவேற்றிவிட்டோமா என்பதை கொஞ்சம் அலசி ஆராய்ந்து நாற்பது வயதிலிருந்து அதற்கு மேல் அல்லாஹ் நமக்கு எத்தனை வயது கொடுத்திருப்பான் கொடுக்கிறான் என்று நமக்கு தெரியாது. இப்போ நாற்பது வயதுக்கு மேல் முடிந்த வரைக்கும் நன்மையான காரியங்கள் அதிகம் அதிகம் ஈடுபட வேண்டும் என்பதைத்தான் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அருமையான மூமின்களே, ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்கள் ஆரம்பத்தில் கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவராக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய வசனத்தை காதில் விழுந்து அவர்கள் தன் தவறான தொழிலை விட்டு திருந்தி எந்த அளவுக்கு என்று சொன்னால் இறைநேசராக இறைநேச செல்வராக மாறிவிட்டார்கள். அந்த ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு மனிதரை சந்திக்கிறார்கள். சந்தித்து கேட்டாங்க, கம் அதத் அலைக்க, உனக்கு வயசு என்னப்பா அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னாரு, சித்தூன், எனக்கு அறுபது வயசாயிடுச்சு அப்படின்னார். அப்போ ஃபுதைல் இப்னு இயாத் அவர்கள் சொல்றாங்க, அந்த முத்து சித்தீன சனத்தன் தசீருலா ரப்பிக்க தூசிக்கு இலா தூசிக்கு அந்த தபுலுக. அறுபது வயசாயிருச்ச அப்படின்னா நீ அல்லாஹ் சந்திக்க போற அப்படித்தானே அப்படின்னா, நம்ம வாசி சொல்ல போறான்னா மௌத்தா போற மௌத்தா போக போற அல்லாஹ் போய் என்ன அடைய போற அப்படிங்கிற மாதிரி ஃபுதைல் இப்னு இயாத் கேட்டார். இதை கேட்டவன் அவரு என்ன சொன்னார் அப்படின்னா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னார். ஏன்னா ஒரு ஆளை பார்த்து நீ மௌத்தா போக போற அப்படின்னா அது திரு திருக்குறான விஷயம் தானே. அவர் சொன்னார் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னார். ஃபுதைல் இப்னு இயாத் கேட்கிறாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லி உனக்கு அறுபது வயசாச்சு அல்லாஹ் போய் சேர போற மௌத்தா போற செய்தியை கேட்ட உடனே இன்னா லில்லாஹி சொல்றிய, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் தெரியுமா, அதுக்கு வியாக்கியானம் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த மனுஷனை பார்த்து கேட்டார். அந்த மனுஷன் சொன்னாரு, எனக்கு தெரியலையே, நீங்க கொஞ்சம் விளக்கம் தாருங்களேன் அப்படின்னு உடனே அப்போ ஃபுதைல் இப்னு இயாத் சொன்னாங்களா, கவுலுக்கு இன்னா லில்லாஹி, இன்னா லில்லாஹிங்கிற வார்த்தை இருக்குதே, அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா பவன் அலி இன்னா லில்லாஹி அர்த்தம் என்ன அப்படின்னா வ அன இலல்லாஹி ராஜிஊன், நான் வந்து அல்லாஹ்விலிருந்து வந்திருக்கிறேன், அல்லாஹ்வுடைய அடியானாக இருக்கிறேன். வ இன்னா இலைஹி ராஜிஊன், நான் அவனிடமே மீளக்கூடியவனாக இருக்கிறேன் என்கிற அர்த்தம் என்று சொல்லிவிட்டு சொன்னாங்க.
யார் எப்பொழுது அல்லாஹ்வுடைய அடியான் ஆகிவிட்டார்களோ அப்பொழுது அவங்க என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு நாள் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்தப்படுவார் அப்படிங்கிறது நினைக்கிறது. நிறுத்தப்படுறது மட்டுமல்ல, நிறுத்தப்பட்டால் அவர் கேள்வி கேட்க கேள்வி கணக்கு கேட்கப்படுவார். உனக்கு உலகத்தில் இத்தனை வயசு கொடுத்தன, இத்தனை ஆண்டு வாழ்ந்தைய, இவ்வளவு ஆரோக்கியத்தை கொடுத்தன, நீ என்னத்தை சம்பாதிச்ச அப்படின்னு நல்லா கேட்பான். அப்படி கேட்கிற பொழுது பதில் சொல்லித்தான் ஆகணும். அப்படி பதில் சொல்றதுக்கு உனக்கு என்ன பதில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த மனுஷன் கேட்கிறாரு, இது எனக்கு ஒரு புரியலையே அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப சொல்றாங்க, எப்பா நீ வயசு அறுபது ஆயிடுச்சு இல்ல, மிச்சம் இருக்கக்கூடிய காலங்கள்ல முடிந்த வரைக்கும் நீ நிறைய நன்மையான காரியங்களை சம்பாதிக்க வேண்டும். அப்படி செஞ்சே அப்படின்னா அல்லாஹ்வுடைய முன் சென்ற பாவத்தை மன்னிச்சிருவோம். அறுபது வயசுக்கு பிறகு நீ வந்து செய்யக்கூடிய நல்லவன்னா என்ன ஆகும் அப்படின்னா, பின்னா இதற்கு முன்னால் செய்த பாவமான காரியங்கள் எல்லாம் அல்லாஹ் ஜல்ல மன்னித்து விடுவார் என்று ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, இது நமக்கு என்ன விளங்குது அப்படின்னா, நாற்பது வயசாகிட்டாவே நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில் மூன்றில் இரண்டு பகுதி கழிந்து விட்டது, இன்னும் ஒரு பகுதி தான் மிச்சம் இருக்கிறது. இந்த இரண்டு பகுதியில் நமக்காக உழைத்தோம், மனைவிக்காக மன மக்களுக்காக உழைத்தோம், நாம் இருப்பதற்கு வீடு வாங்குவதற்கு உழைத்தோம், எல்லாம் திரட்டிவிட்டு நாற்பது வயசுக்கு மேல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு பங்கை நம்ம கழிச்சிட்டோம், இன்னும் ஒரு பங்கு இருக்குது. அந்த ஒரு பங்கு நமக்கு நிச்சயம் இல்லை, எப்பொழுது இறைவன் அழைப்பான் என்று நமக்கு தெரியாது. எனவே மீதி இருக்கக்கூடிய அந்த காலங்களில் நாம் எந்த அளவுக்கு முடிந்த வரைக்கும் நன்மை சேகரிக்க முடியுமோ நன்மை சேகரித்தோம் என்று சொன்னால் அறுபதை தொடுகிற பொழுது இன்னும் இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும் என்று சொன்னால் ரசூல் சொல்லிட்டாங்கல்ல, என் உம்மத்தோட வயசு அறுபதுல இருந்து எழுபதுன்னு சொல்லிட்டாங்க. அதற்கு மேலும் நாம் அதிகப்படுத்தி இறைவன் கொடுக்கலாம், அல்லது அதற்கு உள்ளாக நம்முடைய உயிரை வாங்கப்படலாம். இப்ப அறுபது வயசு வந்துருச்சு அப்படின்னா நாம எந்த அளவுக்கு கடினமாக மறுமைக்காக உழைக்க முடியுமோ உழைத்தோம் என்று சொன்னால், நாம் சேகரிக்க வைத்திருக்கிற பொருட்களை அல்லாஹ் ரசூலுக்காக இழந்தோம் என்று சொன்னால், தான தர்மம் கொடுத்தோம் என்று சொன்னால், நம்முடைய மூச்சும் பேச்சும் அல்லாஹ் அல்லாஹ் என்று இருந்தால் நாம் இந்த அறுபதுக்கு முன்னால் செய்த பாவங்களை அறுபதுக்கு பிறகு செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள் மூலியமாக அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்களேன், எண்பது வயசு பெரியவரா இருப்பாரு, அவர்கிட்ட போய் கேளுங்க உங்களுக்கு என்ன ஆசை, மௌத்தா போறதுக்குள்ள இன்னும் ரெண்டு மூணு பங்களா வாங்கலாம் அப்படின்னு சொல்லுவார். அவருக்கு தெரியுது நமக்கு பலகீனம் ஆயிட்டோம், ஒரு கண்ணு தடிக்கு கீழே விழுந்தா கூட செத்து போயிடுவோம்னு தெரியும். ஆனா அவர்கிட்ட போய் கேட்டா என்ன ஆசை அப்படின்னா, எனக்கு இன்னும் ரெண்டு மூணு பங்களா வேணும், காரு வேணும், இன்னும் ரெண்டு மூணு கார் கோடி சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுகிறோமே தவிர நாம் மறுமைக்காக என்ன சேகரித்திருக்கிறோம் என்கிற சிந்தனை இருக்கிறதா என்று சொன்னால் மிக மிக குறைவு. இன்னும் சொல்ல போனால் அந்த அறுபது வயசு தாண்டினா கூட அல்லது எண்பது வயசு தாண்டினா கூட அவர் கூட பாருங்களேன், தனக்கு வயதாகிவிட்டது, மரணம் நெருங்கிவிட்டது என்பதின் அடையாளமாக ரோமங்கள் நிறைத்தால் கூட அந்த ரோமங்களில் சாயத்தை பூசிக்கொண்டு யாராவது போய் தாத்தா அப்படின்னா, டேய் யாரப்பா தாத்தாங்கிற அப்படின்னு அவர் நம்மளே மிரட்டக்கூடிய அளவிற்கு அவருக்கு என்ன நினைப்பு அப்படின்னா, நம்ம என்னைக்கு யங்மேனாவா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுல சில பெண்கள் இருக்கிறாங்க, அறுபது வயசு கிழவியா இருப்பா, சுடிதார் போட்டு ஆள் டிப்டாப்பா இருக்காங்க வச்சுங்களேன், அவங்கள்ட்ட போய் பாட்டின்னு சொல்லி பாருங்க, யாரை பார்த்து பாட்டிங்கிற, ஆண்டின்னு சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு வயதானவர்கள் கூட வயதாகி விட்டதே என்று தெரியாமல் நமக்கு காலம் கடந்து விட்டதே சொல்லுவாங்க அல்லவா, வீடு போப்போ காடு வாவா என்று சொல்லக்கூடிய அந்த சூழலுக்கு தள்ளப்பட்டாலும் நாம் இன்னும் எத்தனையோ வருடங்கள் வாழப்போகிறோம் என்று நினைத்துக் கொண்டு உலகத்திற்காக சம்பாதிக்க வேண்டுகிற ஆசைதான் இருக்கிறதே தவிர மறுமைக்கு என்ற ஆசை இல்லாமல் போய்விட்டது என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கேட்டதன்படி நாற்பதை கடந்து விட்டது என்று சொன்னால் முடிந்த வரைக்கும் நாம் நன்மையை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக செய்ய முடியுமோ அந்த நன்மைகளை செய்யக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.